தர்மபுரியில சீமான் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அதுல பாமகவுக்கு ஆதரவா பேசுற மாதிரி பேசியிருக்காரு. இதையும் நம்ம பாமக தம்பிங்க ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் உண்மையிலேயே பாமகவுக்கு ஆதரவா தான் பேசினாரா? இதுல இருக்கிற அரசியல் பின்னணி என்ன என்பது குறித்து வாங்க விரிவா பார்க்கலாம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்காக எல்லா கட்சிகளும் தன்னோட தேர்தல் பரப்புரையை சிறப்பா செஞ்சுக்கிட்டு வராங்க. அந்த வகையில நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களும் தர்மபுரியில பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. அங்க என்ன பேசியிருக்காருன்னா அதை நீங்க பார்த்துட்டு வாங்க ஃபர்ஸ்ட்.
எங்களுடைய ஐயா மருத்துவர் அவர்கள் ராமதாஸ் அவர்கள் சமூக நீதியை பேசிவிட்டு பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கலாமா என்ற கேள்வியை எழுப்பினார்கள். இதே திமுக பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைக்கும் போது அன்றைக்கு பாரதிய ஜனதா சமூக நீதி பேசிக் கொண்டிருந்ததா? இல்லை. அவர்கள் கோட்பாடு சமூக நீதிக்கு எதிரானது. அப்போது நீங்கள் ஏன் கூட்டணி வைத்தீர்கள்? திடீர் திடீர் என்று புனிதராகி போவார்கள் இவர்கள். குடிவாரி கணக்கெடுங்கள், சாதிவாரி கணக்கெடுங்கள் என்று இன்றைக்கு நேரத்தில் பல ஆண்டுகளாக சொல்கிறோம். சமூக நீதியை வலியுறுத்தி வந்தவர் நம்முடைய ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அதற்கு பிறகு அவர் வழி வழியே உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதியை வலியுறுத்தி போராடி வருகிறோம்.
இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா இவர் பாமகவுக்கு ஆதரவா பேசின மாதிரி தான் இருக்கும். ஆனா அதான் இல்லை, பாமகவின் வாக்கை பிரிக்கிறது தான் இவரோட முக்கிய நோக்கமே. சமூக நீதி பேசுற கட்சி பாஜகவோட கூட்டணி வைக்கலாமா அப்படின்னு கேள்வி எழுப்பணும். ஆனா அந்த கேள்வியை டைரக்டா எழுப்பாம திமுக கேக்குது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாருன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு வந்து மருத்துவர் ஐயா ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அடுத்தது அதை வந்து நாம் தமிழர் கட்சி தான் சொல்றோம், நாங்க தான் சொல்றோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி நிறுத்திருச்சா? இவர்களை விட எல்லா இடத்துலயுமே அதை பேசுறது பாட்டாளி மக்கள் கட்சி தான். ஊர் ஊரா சென்று கருத்தரங்கம் நடத்தி எல்லா சாதி தலைவர்களையும் கூப்பிட்டு பேச வச்சாரு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அது மட்டும் இல்லாம சட்டமன்றத்துல 5 எம்எல்ஏவும் வெளிநடப்பு செஞ்சாங்க. இது மாதிரி பல முயற்சிகளை பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுத்துச்சு. அதனால அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்கிறதை விட நீங்க எங்களுக்கு வாக்களிங்க, நாங்க வந்து அது பாட்டாளி மக்கள் கட்சி செய்யறதை நாங்க செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. உண்மையா நாம் தமிழர் கட்சி இதை தான் பேசுதா? நாம் தமிழர் கட்சி திமுகவோட பி டீம்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கே, அது எந்த அளவுக்கு உண்மை? அதாவது நாம் தமிழர் கட்சி திமுகவோட எதிர்ப்பு வாக்குகளை பிரிச்சு எடுக்கிறது மட்டும்தான் அவங்க வேலையா. இதனால திமுக வருடா வருடம் பெரிய அமௌண்ட் தர்றதா பேசப்படுது. நீங்களே பார்த்திருப்பீங்க, திமுகவை பயங்கரமா விமர்சிப்பாங்க. காரணம் என்னன்னா, திமுகவை விமர்சிச்சாதான் திமுகவோட எதிர்ப்பு ஓட்டை இவங்க வாங்க முடியும். திமுகவோட எதிர்ப்பு ஓட்டு அதிமுக, பாமக, பிஜேபின்னு போயிருச்சுன்னா அவங்க வலுவாயிடுவாங்க. ஸோ பயங்கரமா விமர்சிச்சா அந்த ஓட்டு வந்து இவருக்கு வரும். அதனால திமுக எளிதா வெற்றி பெற்றுரும். ஓட்டை பிரிக்கிறது மட்டும்தான் சீமான் அவர்களோட வேலையா. சரிங்க, அதை கூட விடுங்க. நீங்க தருமபுரியில ஓட்டு போட்டு வெற்றியே பெறீங்கன்னு வச்சுக்கோ. அந்த எம்பியை வச்சுக்கிட்டு நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துருவீங்களா?
உங்களால முடியுமா? இதுவே பாமக வெற்றி பெறாங்கன்னா கூட்டணியில இருக்கிறதுனால மோடி கவர்மெண்ட்டை ப்ரெஷர் கொடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க யாருக்கிட்டன்னு போய் கேட்பீங்க? உங்களால என்ன பண்ண முடியும்? இவர் என்னமோ பாமகவுக்கு ஆதரவா பேசுற மாதிரி நம்ம பாமக தம்பிங்களே இந்த வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்கவுங்க சேனல்ல போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க மறைமுகமா நாம் தமிழருக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல். இதுல எடுக்கிற வாக்கு சதவீதமும் இதுல பெற வெற்றியும் தான் 2026 பாமக ஆட்சி நடக்கிறதுக்கு அடித்தளமா இருக்கும். 2026 பிஜேபி பாமக கூட்டணியில பாமக தான் தலைமை கட்சியா அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதல்வர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தி தான் களங்காண்றாங்க. அது நடந்துச்சுன்னா நம்மளோட கோரிக்கை எல்லாமே நிறைவேறிடும். 10.5% மீட்டெடுத்துடலாம். பிற சாதிகளுக்கான சமூக நீதியும் பெற்றுக் கொடுத்துடலாம். என் அன்பு சொந்தங்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஒரு ஓட்டு கூட மாத்தி போட்டுறாதீங்க. இது நமக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தவற விட்டுட்டோம்னா இதுக்கப்புறம் அந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. 2026 பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அமையணும். அதுக்கு நம்ம 2024 மாபெரும் வெற்றியை பெற்றுத்தரணும். பாமக கொள்கைகளை பேசுற மாதிரியே, பாமகவுக்கு ஆதரவா பேசுற மாதிரியே பாமகவோட வாக்குகளை பிரிக்கணும். இதுதான் நாம் தமிழர் கட்சியோட நோக்கம். இதுக்காக தான் பாமகவை ஆதரிக்கிற மாதிரியே பேசுவாங்க. எல்லா மீட்டிங்லையும் சொல்லியிருப்பாரு, பாமகவை திட்டாதீங்க, அந்த கட்சிக்கு எதிராக நம்ம கட்சி தொடங்கப்படலை அப்படின்னா சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, பாமகவை விமர்சிச்சா வன்னியர் மக்களுக்கு கோபம் வரும். மருத்துவர் ஐயாவை விமர்சிச்சா வன்னியர் மக்களுக்கு கோபம் வரும். ஏன்னா வன்னியர் மக்களோட அடையாளமா மருத்துவர் ஐயாவை பாக்குறாங்க. அப்போ நாம் தமிழருக்கு அவங்க வாக்களிக்க மாட்டாங்க. இதனால அவரை விமர்சிக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் வாங்குற வாக்கு எல்லாமே திமுகவுக்கு எதிரான வாக்குகள் தான். அதனாலதான் திமுக எளிதா வெற்றி பெற்றுட்டு இருக்கு. நம்ம திமுகவை அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறோம். அதுக்காக நாம் தமிழர் ஆதரிச்சிங்கன்னா அது வாய்ப்பே கிடையாது. திமுகவோட பி டீம் தான் நாம் தமிழர். இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பத்தின கருத்தை நீங்க கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.